لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم.
குர்பானியின் மாமிசமோ அவற்றின் இரத்தமோ அல்லாஹ்வை அடைவதில்லை. எனினும் உங்களின் இறையச்சமே அவனை அடைகிறது. அத்தியாயம் 22. சுரத்துல் அஜ்ஜின் 37வது வசனம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுத்துப் பலியிடுமாறு அல்லாஹ் கனவின் மூலம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிட்டான். அவர் தனது மகனை தன் உள்ளத்தால் மிகவும் நேசித்தார். ஆனால் அவர் அல்லாஹ்வின் விருப்பத்திற்கு அடிபணிய வேண்டியிருந்தது. எந்த ஒரு நபரும் ஏற்றுக்கொள்ள முடியாத அல்லாஹ்வுக்கு முழுமையான நம்பிக்கை மற்றும் அடிபணிதலின் உச்சகட்ட சோதனை இது. இது அவருடைய ஒரே மகன். மேலும் அவனது விருப்பமும் அவரது உயிரை எடுக்க தயார்படுத்தியிருப்பதும் சோதனையாக இருந்தது. ஒரு நாள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனது அன்பு மகனை மக்காவில் சந்தித்தார். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தனது தந்தையுடன் இணைந்து பணியாற்றும் அளவுக்கு வளர்ந்து இருந்தார். இந்த சந்திப்பின் போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் கண்ட தொடர்ச்சியான கனவின் உள்ளடக்கங்களை வெளிப்படுத்தினார். என் மகனே, நான் உன்னை கொலை செய்வதை என் கனவில் காண்கிறேன். அதனால் நீ என்ன நினைக்கிறாய் என்று யோசித்து எனக்கு சொல்லுங்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பதிலளித்தார். என் தந்தையே, உங்களுக்கு கட்டளையிடப்பட்டதைச் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்னை பொறுமையாளர்களில் ஒருவராக கண்டுகொள்வீர்கள். இதை கேட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கண்கள் கலங்கியது. தன் மகனை தன்னுடன் அர்பாத் மலைக்கு பலியிட அழைத்து சென்றார்கள். செல்லும் வழியில் ஷைத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மூன்று தனித்தனி சந்தர்ப்பங்களில் ஜமரத் அல உலா, ஜமரத் அல் உஸ்தா மற்றும் ஜமாரத் அல் குப்ராவில் அவர்களை அல்லாஹ்வின் கட்டளைக்கு மாறு செய்ய ஆலோசனை வழங்கினான். ஒவ்வொரு சந்திப்பிலும் ஷைத்தானின் முயற்சிகள் தீவிரமடைந்தன. இருப்பினும் அவர் இந்த சோதனைகளை தவிர்த்தார். ஷைத்தானை ஒவ்வொரு இடத்திலும் 7 கூழாங்கற்களால் எறிந்து அவனை விரட்டினார். என் அன்பு தந்தையே, என் உடல் அதிகமாக தள்ளாடாதபடி என்னை நன்றாக கட்டிப் போடுங்கள். மேலும் அல்லாஹ்வுடனான எனது வெகுமதியை குறைக்கும் என் இரத்தத்தின் துளிகள் அதை கெடுக்காதபடி உங்கள் ஆடையை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மேலும் என் தாய் இந்த இரத்தத்தை பார்த்தால் அவர்கள் சோகத்தில் மூழ்கிவிடுவார்கள். உங்கள் கத்தியை கூர்மையாக்கி அதை வேகமாக என் தொண்டையின் மீது செலுத்துங்கள். அதனால் என் கடைசி மூச்சு எனக்கு எளிதாக வரும். ஏனென்றால் மரணம் கடினமானது. நீங்கள் என் தாயிடம் திரும்பும்போது அவர்களுக்கு என் மரியாதையை செலுத்தி என் சட்டையை அவர்களிடம் எடுத்துச் செல்ல விரும்பினால் நீங்கள் அதைச் செய்ய வரவேற்கிறேன். அது அவர்களுக்கு தேவையான ஆறுதலை தரும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மகனின் உதடுகளிலிருந்து வரும் இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் அவர்களின் கண்களில் கண்ணீரோடியது. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வலிமையின் மலை போல் அவர் தன் மகனிடம், மகனே, அல்லாஹ்வால் நியமிக்கப்பட்ட இந்த பணியில் நீ எனக்கு எவ்வளவு நல்ல உதவியாளன். இவ்வாறு கூறி மகனுக்கு முத்தமிட்டு ஈரமான கண்களுடன் அவரை கட்டியணைத்தார். அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மகனை குர்பானி கொடுக்க தொடங்கிய போது அல்லாஹ்வின் கட்டளையால் கத்தி மழுங்கடிக்கப்பட்டது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கத்தியை தூக்கி எறிந்தபோது கத்தி பாறையின் மீது பட்டவுடன் பாறை இரண்டாக பிளந்தது. அப்போது அவர்களுக்கு ஒரு குரல் கேட்டது. ஓ இப்ராஹிம், நீங்கள் உங்கள் கனவை நிறைவேற்றிவிட்டீர்கள். இவ்வாறே நாம் நன்மை செய்வோருக்கு வெகுமதி அளிக்கிறோம் என்று அல்லாஹ் கூறி ஒரு ஆட்டை அனுப்பி தன் மகனுக்கு பதிலாக அந்த ஆட்டை குர்பானி கொடுக்க கட்டளையிட்டான். அல்லாஹ் தொடர்ந்து கூறுகிறான், நிச்சயமாக இது தெளிவான ஒரு பெருஞ்சோதனையாகும். மேலும் நாம் அவரை ஒரு வலிமையான தியாகம் மூலம் மீட்டோம். மேலும் அவருக்கு சந்ததியினரிடையே நல்ல பெயரை காத்தோம். இப்ராஹிம் மீது சாந்தி உண்டாகட்டும். நன்மை செய்வோருக்கு இவ்வாறே நாம் கூலி வழங்குகிறோம். அவர் நமது நம்பிக்கை கொண்ட அடியார்களில் ஒருவராக இருந்தார்.